Thila Homam எதற்கு செய்ய வேண்டும்? நிறைய பேருக்கு the concept behind Thila Homam தெரியாது. எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அப்பா அம்மா நானு அவ்வளவுதான், நம்ம மூதாதையரோட எப்படி கனெக்ட் ஆயிருக்கோம் அது நிறைய பேருக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தொப்புள் கொடிங்கிறது வந்து நம்ம தாயோட இணைக்கிற ஒரு சமாச்சாரமே இல்லை, அது நம்மளுடைய மூதாதையர்களை இணைக்கிற சமாச்சாரம். ஸோ அது வந்து காஸ்மிக் கனெக்ஷன், ஆஸ்ட்ரல் கனெக்ஷன் போய் இந்த உலகத்துல இருக்கிறவங்களோட கனெக்ஷன் இருக்கும். அம்மா அப்பா தாத்தா பாட்டி அப்படின்னு இருந்துட்டு அங்கேருந்து நம்ம மூதாதையர்களுக்கு போகக்கூடிய ஒரு லிங்காக அது அமையும். அதனாலதான் சொல்லுவாங்க, உங்க தாத்தா மாதிரி இருக்க, உங்க கொள்ளு தாத்தா மாதிரி இப்படி இருக்க அப்படின்னு பெரியவங்க அதை பேசுறது நீங்க பார்க்கலாம். We carry their genes. அந்த ஜீன்ஸோட கர்மாமும் வரும். நெக்ஸ்ட் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, பிராமின்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 தலைமுறை முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அந்த பிண்ட தர்ப்பணம் பண்ணுவாங்க. That is அப்பா பண்றாருன்னா அதுக்கு முன்னாடி தாத்தா, கொள்ளு தாத்தா, கொள்ளு தாத்தாவோட அப்பா, அப்படி 3 ஜெனரேஷனுக்கு பண்ணுவாங்க. ஸோ அங்கேருந்து இருக்கிற 4வது ஜெனரேஷன் தான் அடுத்த ஜெனரேஷனா வந்து பிறக்கணும். ஸோ இதுதான் தாத்பரியம். ஸோ இந்த 2 விஷயத்துலயுமே இப்போ நம்மளோட மூதாதையர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து மோட்சத்துக்கு போல. மோட்சம்னா என்ன? ஒரு பேசேஜ், அந்த அடுத்த ஜெனரேஷன்ல வந்து பிறக்கக்கூடிய ஒரு வழிமுறை. அப்படி போகலை அப்படிங்கும்போது நம்மளுக்கு இந்த உலகத்துல நிறைய கஷ்டங்கள் வரும். அந்த ஒன் ஆஃப் the கஷ்டம் வந்து கல்யாணம் ஆகாது. நிறைய மூதாதையர்கள் வந்து ரொம்ப சாபம் விட்டு கஷ்டப்பட்டு இறந்துருக்காங்க. அவங்க வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க, மர்டர் பண்ணி இறந்து போயிருப்பாங்க, இல்ல ஆக்சிடென்டலா இறந்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களால மோட்சத்துக்கு போக முடியாது. அந்த வைத்ராணி நதிங்கிற ஒரு ஆஸ்ட்ரல் பேசேஜ்ல போய் அவங்க லாக் ஆயிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்க கேட்கலாம், நீங்க என்ன பாத்தீங்களா அப்படின்னு. இல்ல, கருட புராணம்னு ஒரு புராணம் இருக்கு, அதுல கிளியரா எழுதியிருக்காங்க. அந்த கருட புராணம் எடுத்து படிச்சீங்கனாலே புரியும். பட் எல்லாருமே அந்த கருட புராணத்தை படிக்க கூடாது. ஏன்னா அது கருட புராணம் நெகட்டிவ் டைம்ல தான் அந்த கருட புராணத்தையே படிப்பாங்க. ஸோ அந்த ஆஸ்ட்ரல் பேசேஜ்ல மாட்டிட்டு இருக்கும்போது நம்ம இங்க நிம்மதியா இருக்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களால நிம்மதியா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு கல்யாணம், வேலை, குழந்தை பிறப்பு அதெல்லாமே அப்படியே தடைப்பட்டுட்டு போயிடும். இது மூணாவது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், கன்செப்ஷன் பயங்கரமா அடி வாங்கிடும். நிறைய பேருக்கு நாங்கள் Thila Homam பண்ணி வச்ச உடனே 2 விஷயம் நடக்கிறத பார்த்துருக்கேன். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆயிடும். கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் கழிச்சு வெயிட் பண்ணவங்களுக்கு அந்த கன்செப்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும், இந்த கன்சீவ் ஆயிடுவாங்க. அதே மாதிரி ஹேபிச்சுவல் அபார்ஷன், கன்சீவ் ஆவாங்க, ஹோல்ட் பண்ண முடியாது, ஹேபிச்சுவல் அபார்ஷன் ஆயிடும். இதெல்லாமே பித்ருதோஷம், பித்ரு சாபம். இதை வந்து ஹிந்துயிசம்ல மட்டும்தான் ஆன்செஸ்ட்ரல் வர்ஷிப் இருக்கு. To some extent African tribes. வேற எந்த இடத்துலையுமே ancestors மூதாதையருக்காக இவ்வளோ பிரயத்தனம், இவ்வளோ ரிச்சுவலுங்கிறது இல்லவே இல்லை.
ஸோ இந்த Thila Homam பண்ணும்போது இந்த மூதாதையர்கள் எல்லாம் அவங்க பேர் சொல்லி மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிறது பண்ணுவோம். இந்த மோட்சத்துக்கு போனோம்னா இவங்களுக்கு வந்து புண்ணியம் தான் நம்ம கொடுக்க முடியும். நம்ம தான் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ண முடியும். அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய பிரதிநிதியாக இங்க இருக்கும்போது நம்ம ப்ரேயர் பண்ணி அவங்க மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அந்த ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்தோட சாண்ட்னால வர டிவைன் லைட்டோ புண்ணியமோ அவங்கள அந்த அந்த ஒரு அடுத்த லெவல் வேர்ல்டுக்கு எடுத்துட்டு போறதுக்குரிய புண்ணியத்தை அவங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து கருட புராணத்துல 28 நரகம் இருக்கு. இந்த 28 நரகங்கள் வந்து நீங்க விக்ரம் நடிச்ச படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த கும்பி பாகம் அந்த மாதிரி ஒரு அந்த இத வார்த்தைகள் எல்லாம் வரும். அந்த அந்த நரகத்துல நம்ம மூதாதையர்கள் யார் இருந்தாலும் மோட்சத்துக்கு போகணும்னு நம்ம சாண்ட் பண்ணுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து ராமேஸ்வரம் போனாலும் கோகர்ணா போனாலும் காஷி போனாலும் இதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த கான்செப்ட் அவங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி Thila Homam பண்ண நாங்கள் உட்கார்ந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ அந்த நரகத்துலேருந்து சோல்ஸ் ரிலீஸ், ஆத்மா ரிலீஸ் ஆகிறத சைக்கிக்காக நீங்கள் பிக் பண்ண முடியும். You will feel lot of happiness. So அந்த இனம் புரியாத ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இதனால தான் திலஹோமம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ராமேஸ்வரம் போனேன் பண்ணேன் அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் சொல்றது பண்ணிட்டு வந்த பிறகு உங்க வீட்டு பிரச்சனை கம்மி ஆயிருக்கா, கல்யாணம் ஆயிருக்கா, குழந்தை பிறந்திருக்கா? நீங்க ப்ராப்பரா பண்ணாத போது, that is பேர் சொல்லி மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லி பண்ணாத போதோ, இல்ல நரகத்துல இருக்கிற நம்ம மூதாதையர்கள் மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லி பண்ணாத போதோ, கண்டிப்பா இது ப்ராப்ளத்துல தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஸோ ப்ராப்பரா Thila Homam பண்ணீங்கன்னா உங்க லைஃப்ல எஃபர்ட்லெஸ்ஸா நிறைய விஷயம் மூவ் ஆகிறத நீங்க பார்க்கலாம். இன்ஃபேக்ட் நான் Thila Homam பண்ண ஆரம்பிச்ச பிறகுதான் என்னோட டாட்டர் மேரேஜ், எங்க லைஃப் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரீம் லைன்டா போக ஆரம்பிச்சது. ஸோ நான் என்னோட பிரதிநிதியாக இருந்து கொண்டு அப்பாவுக்கு பண்ண ஆரம்பிச்சேன். அப்பா சைடு, அம்மா சைடு எல்லாருக்குமே பண்ணேன். ஸோ யாரு இப்போ ஃபாரின்ல இருக்காங்க, அவங்கெல்லாம் தில தர்ப்பணம் பண்றாங்களா, Thila Homam எதுவுமே தெரியாது. அது வந்து புரோக்கன் ட்ரெடிஷன். ஸோ பண்ணும்போது you will feel very happy. அந்த ஒரு இனம் புரியாத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நீங்க உணரலாம். அது வந்து சோல் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ங்கிறோம், அதுதான் இது. ஸோ திலஹோமம்ங்கிறது மூதாதையருக்கு நம்ம கொடுக்கின்ற மரியாதை. ஸோ இது வந்து ஹாரோஸ்கோப்ல Rahu Sun, Ketu Sun, Rahu Moon, Ketu Moon இருந்ததுன்னா கண்டிப்பா Pitru Dosh இருக்குன்னு அர்த்தம். ஸோ Thila Homam பண்ணீங்கன்னா நிறைய ரிலீஃப் கிடைக்கும். If suppose marriage delay ஆச்சு, கன்சீவ் ஆகலைன்னா தென் நீங்க கண்டிப்பா Thila Homam பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஜெய்ஸ்ரீ அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு Thila Homam பற்றிய குறிப்பு சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன்ல மெசேஜ் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்க. I will be glad to help you. Thank you.